இப்போ அவங்க சொல்கிற மாதிரி நம்ம வீட்டிலே இருந்தாலும் நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் சும்மா இருக்க போகிறதில்ல. துணி துவைக்கணும், சமைக்கணும், அந்த வேலை இருக்கும், இந்த வேலை இருக்கும். இங்கே எப்படி எட்டு மணி நேரம் போயிட்டு வந்து நம்ம வீட்டில் வேலை செய்கிறோமோ அதே மாதிரி தான் அங்கேயும் டைம் எடுக்க போகிறோம். குவாலிட்டி ஆஃப் டைம் அப்படின்னு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணும்போது அந்த பிள்ளை அதே மாதிரி அம்மா கிட்ட அதே ஃப்ரீடமோட தான் சார் வந்து சொல்லும்.
வளர்ந்த பிள்ளைங்களை குவாலிட்டியான டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்க சின்ன அஞ்சு வயசு, மூணு வயசு, ரெண்டு வயசு குழந்தைல குவாலிட்டி ஆஃப் டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ண முடியுமா?
இல்லை சார், சின்ன சார் அதுக்கு ஆல்டர்னேட் ஆப்ஷன்ஸ் இருக்குது சார். ஒன்று அவங்க ஃபேமிலியில இருந்தோ இல்லை நம்ம ஃபேமிலியில இருந்தோ இல்லை பிளட் ரிலேஷன்ஸ் யாராவது வந்து பார்த்துக்க சொல்லலாம். இல்லைனா மெய்டு மாதிரி யாராவது வந்து நமக்கு ரொம்ப நம்பிக்கையான ஆளுங்களை வச்சு நம்ம பார்த்துக்க சொல்லலாம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க வளர்ந்ததுக்கப்புறம் பண்ணலான்னு. ஸோ அந்த வளர்ச்சி பருவம் வரைக்கும் நம்ம விட்டுட்டோம்னா திரும்ப நீங்கள் அந்த கேப் ஃபில் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ஒரு லேடிக்கு வந்து ஜாப் அதே பொசிஷன் இல்லை அதே ஒரு டெசிக்னேஷன் அதே இன்கம் கிடைக்காது. நம்ம மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்கணும்.
அவங்க பாயிண்ட்டுக்கே நான் வரேன். எல்லாரும் சேர்ந்து பார்த்துக்குறோம். அவங்க சொன்னாங்க தலையை சுற்றி மூக்கத்தோடுங்க, அவங்கள ஆல்டர்னேட்டிவாக வைங்க, பாட்டியை வைங்க, சின்னம்மா வைங்க, அம்மம்மா வைங்க, இது எல்லாமே நம்ம பண்ணிடுறோம் சார். ஆனால் இருபது வயசு வந்ததுக்கப்புறம் உங்கள் பையன் நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்கல, அப்போ நீங்கள் இந்த ஷோக்கு திரும்ப வந்து நீங்கள் சொல்லுவீங்களா அதை? நான் இதை கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள்.
ஆக்சுவலி சார், என் ஹஸ்பண்டுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ், ஓகேங்களா?
சரி
இந்த வயசுல அவங்க அம்மா அவங்க அம்மா வேலைக்கு போகல, வீட்ல இருந்து அவங்கள ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க.
சரிங்க.
அவர் கேட்குறாருன்னு கேளுங்க.
அதை தாங்க வீட்டில் இருந்தாங்க பார்த்துனா ஒரு நல்ல பையனாக இருக்காரு.
இல்ல பா, உங்களுக்கு புரியுதுங்களா?
அது உங்களுக்கு புரியுதுங்களா?
இல்ல அவங்க அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நீங்க எப்படி சொல்றீங்க, இப்போ எப்படி வந்து அம்மா சரியா வளர்க்காத பிள்ளைங்கள் இருபது வயசு ஆனதுக்கு அப்புறம் சரியா வளராம போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, இதே ஷோல வந்து உட்காந்து பேசுவீங்களான்னு கேட்குறீங்கல்ல.
இப்ப பேச்ச கேட்கலன்றது.
கண்டிப்பாக சார்.
அதே அம்மா அப்பா அரவணைப்போடு வளர்ற எல்லா குழந்தைகளும் வளர்ந்ததுக்கு அப்புறம் பெற்றோர் சொல்லதான் கேட்டு நடக்குதா? அதுக்கு உத்தரவாதம் நீங்க கொடுக்க முடியுமா?
என்னுடைய கருத்து.